சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பரணியை எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்கவும் இப்போ பாண்டியம்மனை தான் காட்டுறாங்க. பாண்டியம்மனை வந்து பார்க்குறாங்க, எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க, இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஒரு ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமுக்கு போனதுமே அப்போ நிறைய பெட்டி பெட்டியாக இருக்குது. ஒவ்வொரு பெட்டியும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒரு பெட்டியில் வந்து கனியோட ஜாதகம் இருக்குது. இந்த ஜாதகத்தை தான் நம்ம தேடிட்டு வந்தோம், இந்த ஜாதகம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மாள் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து அவங்க முழிச்சிருந்தாங்க. என்னமோ சத்தம் கெட்டுட்டு இருக்குது, என்னன்னு தெரியலையே, ஒருவேளை எலிதான் ஏதாவது வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உடனே பரணி வந்து சண்முகத்தை எழுப்பவும் சண்முகம் வந்து என்ன பரணி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எங்க பாருடா சத்தம் போடாம கேளு, ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கலாம் அப்படிங்கும்போது உடனே சண்முகமும் ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன சத்தமா இருக்கும் அப்படிங்கும்போது எலி தொல்லையா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி நாளைக்கு அதற்கு மருந்து வச்சிட வேண்டியது அப்படிங்கும்போது என்னடா பேசிட்டு இருக்கிற, குழந்தை வேற தூங்கிட்டு இருக்கிறா, அதனால இப்பவுமே பாத்திரலாம், இல்லைன்னா குழந்தைய வேற கடிச்சு வச்சிருப்போது அப்படிங்கும்போது ஐயோ வா நம்ம உடனே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் வராங்க. அப்போ வந்து சண்முகம் ஒரு பெரிய கம்பு எடுத்துட்டு வரவும் அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மாள் வந்து அந்த ஜாதகத்தை அப்படியே அவங்க எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போதே சண்முகமும் பரணியும் வந்துருந்தாங்க. வந்ததுமே ஜாதகத்தை வந்து அவங்க உடனே ஒளிச்சு வச்சிருந்தாங்க. என்ன அத்தா நீங்க வந்து நின்றுட்டு இருக்கிற, இங்க பாரு நான் வர எலி நினைச்சிட்டு உன்னை போட்டு இப்போ அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லும் போது நல்ல வேலைடா என்ன அடிக்காம விட்டி அப்படின்னு பாண்டியம்மா சொல்லிட்டு இருக்கவும், ஆமா எதுக்காக பெட்டியை திறந்து வச்சிட்டு இருக்கிற அப்படின்னு பரணி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரே தலைவலியா இருந்துச்சு, அதனாலதான் தைலம் ஏதாவது இருக்குமான்னு சொல்லி நான் பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன தைலம் பெட்டிக்குள்ளேயே இருந்துட்டு இருக்குது, மருந்தெல்லாம் என்கிட்ட தானே இருக்கும், நீ என்கிட்ட வந்து கேட்க வேண்டியது தானே அப்படின்னு பரணி சொல்லவும், இல்லை இந்த நேரத்தில் நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களை போட்டு எதுக்காக தொல்லைப்படுத்தணும், அதனாலதான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது இங்க பாரு உனக்கு தைலம் தானே வேணும், வா நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி போகவும் அப்ப சண்முகம் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆமா தலைவலி தானே உனக்கு இருக்குது, எதுக்காக நீ வயித்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது உடனே ஒண்ணு இல்லடா வயிறு வர வலிக்குது அப்படின்னு வந்து பாண்டியம்மா வந்து சொல்லி சமாளிக்கவும் உடனே சண்முகமும் அப்படியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க போனதுக்கு அப்புறமா வைகுண்டம் வராங்க. என்னாச்சு கையில கட்டையை வர வச்சுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது எலி நினைச்சுக்கிட்டு நான் வந்து அத்தையவே அடிச்சிருப்பேன் அப்படிங்கிறாங்க. அவளை போட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு வைகுண்டம் சொல்லும் போது போப்பா அவசரம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா சண்முகம் வந்து நினைக்கிறாங்க, ஆமா தலைவலின்னு சொல்லிட்டு வந்தாங்க, ஆனா வயிற்று வலின்னு சொல்லிட்டு வயிறை பிடிச்சிட்டு இருந்தாங்க, ஓரளவு உண்மையிலேயே வயிறு வலிச்சிருக்கும் போலுக்கு அப்படின்னு சண்முகம் நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து அந்த ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு நினைக்கிறாங்க, நல்ல வழியா அவங்க ரெண்டு கிட்டையும் நம்ம வந்து மாட்டாம போனோமே, அவங்ககிட்ட மட்டும் மாட்டி இருந்தோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் எப்படியோ நம்ம வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சுது, கனியோட ஜாதகத்தை எடுக்கிறதுக்காக வந்தோம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன காலையில் விடிஞ்சதுமே எல்லாரும் வாசல் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ரத்னாவும் அறிவழகனும் வரப்போறாங்க, அதனாலதான் எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஏன் என்னமோ இன்னைக்கு தான் புதுசாக வர மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன அத்தை அப்படி பேசிட்டு இருக்கிற, தலை தீபாவளிக்கு போனவங்க இன்னைக்கு தான் வராங்க, அதனாலதான் அங்கே இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஆமா என்னமோ கல்யாணம் முடிஞ்சு இப்போதான் ரெண்டு பேரும் வர மாதிரில நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ ரத்னாவும் வராங்க. ரத்னா பார்த்தோம்னா அவங்க பழைய ரத்னா இல்லை, அவங்க கேரக்டர்ல இப்போ வேற ஒரு ஆக்டரை தான் போட்டிருக்கிறாங்க. அவங்க வந்ததுமே உடனே கனி வந்து அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் உடனே வந்து எத்தனை நாளாக அங்கே இருந்துக்கிட்டீங்க, வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும் ஆமா என்னமோ புதுசாக இப்போ தான் ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆன மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிட்டு பாண்டியம்மா சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா உடனே வந்து ரத்னா வந்து பாண்டியம்மால பார்க்குறாங்க. ஆமா எதுக்காக இவங்க அங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உனக்கு கதை தெரியாதல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து சொல்லவும் இதை கெட்டதுமே ரத்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளேயே அனுமதிக்க கூடாது, இவங்க வந்து சுத்தமாக நல்லவங்களே கிடையாது, இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு நம்மளுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லும் போது நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் ரத்னா, ஆனால் என்ன பண்றதுக்கு அந்த மாமங்காரன் தான் இவங்களை போட்டு அடிச்சு துரத்திட்டாம்ல, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலஞ்சு நாள் இருந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க, நீ வா அப்படின்னு சொல்லவும் உடனே ரத்னா வந்து பாண்டியம்மாளை பத்தி முறைச்சிக்கிட்டே போறாங்க. அப்ப பாண்டியம்மாள் வந்து சொல்றாங்க, இவ பாரு நம்மளை பத்தி முறைச்சிக்கிட்டே போறாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருடி உனக்கு வச்சிருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியம்மா வந்து நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா பாண்டியம்மாள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்து ஏதோ அமைச்சராக இருக்காங்க போலுக்கு. அப்போ அவங்க ஃபோன் பண்ணினதுமே என்னங்க நம்ம நினச்ச மாதிரிக்கே அவங்க இந்த ஜாதகத்தை கொண்டு வந்துட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரிக்கு அந்த ஜாதகத்தை நான் எடுத்துட்டேன், இப்போ நான் அந்த சாமியாரை தான் பார்க்க போகிறேன், நீங்களும் அங்கே வந்துருங்க அப்படின்னு பாண்டியம்மாள் சொல்லவும் உடனே அவங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து அவங்க சாமியார் பார்க்கறதுக்காக வரவும் பாண்டியம்மாளும் அங்கே கனியோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அப்போ அந்த சாமியார் வந்து கனியோட ஜாதகத்தை பார்க்குறாங்க. இந்த மாதிரிக்கு ஒரு ஜாதகம் கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வமாக்கும், இது அப்படிப்பட்ட ஜாதகம், இந்த ஜாதகத்தில் உள்ளவங்க மட்டும் உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களை அதுக்கப்புறம் யாராலையும் அசைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே பாண்டியம்மாள் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே அந்த பொண்ணோட போட்டோவை காட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது கனியோட போட்டோவையும் காட்டுறாங்க. அப்போ அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த கனியோட ஃபோட்டோ பார்த்ததுமே பொண்ணு நல்லா அழகாக தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பொண்ணு மட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாக்கி உங்களுக்கு ராஜ யோகம் தான், உங்களை யாராலையுமே அசைக்கவே முடியாது இந்த பதவியில இருந்து அப்படின்னு சொல்லவும் இந்த பொண்ணு கழுத்துல மட்டும் நீங்கள் தாலி கட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வந்துடும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அந்த அமைச்சர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியம்மாளுக்கு நிறைய பணத்தையும் கொடுக்கவும் அப்போ பாண்டியம்மாள் வந்து ரொம்பவே சந்தோஷப்படவும் இங்கே பாருங்கம்மா இந்த பணம் போதுமா இன்னும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஐயோ இதுவே எனக்கு ஜாஸ்தி, நான் எதிர்பார்த்த பணத்தோட நீங்க அதிகமாகவே தந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா நீங்க அப்பேற்பட்ட ஒரு ஜாதகத்தெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகும் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து கனிக்கு அவரோட கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்றதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு கொண்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பாண்டியம்மாள் வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க இவங்க இவளுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான், அவன் லேஸ்பட்டவன் கிடையாது அப்படிங்கவும் அப்போ உடனே அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு, ஆமா இந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்றதுக்காக நீங்க வந்து ஏற்பாடு பண்றீங்களே, இந்த பொண்ணு சின்ன பொண்ணா இருக்கிறா, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் உங்க குடும்பத்தார் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த பொண்ணுக்கும் அதாவது ஏதாவது பகையா என்ன? ஏன்னா இந்த சின்ன பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் உடனே பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், இந்த குடும்பத்துக்கும் எனக்கு ஆகாது, அதனாலதான் இந்த பொண்ணோட ஜாதகத்தை நான் எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணுக்கும் ஒரு அண்ணன் இருக்கிறான், அவன் ரொம்பவே மோசமானவன், அதனால இந்த பொண்ணோட அண்ணனுக்கு தெரியாம தான் இந்த பொண்ணை வந்து நீங்க தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அதான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா எனக்கு ராஜா ஓ யோகம்னு சொல்லிட்டாருல, இதுக்கு மேலே அந்த பொண்ணை வந்து எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டு தான், நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லைங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கே அந்த அண்ணன் வந்து லேஸ்பட்டவன் கிடையாது, அவன் ரொம்பவே மோசமானவனாக்கும் அப்படிங்கும்போது, இதுக்கு மேலெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம், அதனால அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இவ எங்கே படிக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ பாண்டியன்மால் வந்து கனி எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. இதை எடுத்ததுமே உடனே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் என்று சொல்லிட்டீங்களா, இன்னும் மூலம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், இந்த பொண்ணை எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லவும் அப்போ பாண்டியம்மா சொல்றாங்க, அங்கே பாருங்க எது நடந்தாலும் சரிதான், நான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிக்கிட்டு அதை மட்டும் நீங்கள் வெளிவிட்டுறாதீங்க அப்படிங்கும்போது, அது எப்படிங்க நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்காக நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நான் சொல்லிடுவேனா என்ன, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் கேளுங்க நான் தரேன் அப்படிங்கும்போது, இல்லையா இந்த பணமே எனக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா அங்கேருந்து கிளம்புறாங்க. நல்ல வேலையா நம்ம சண்முக வீட்டுக்கு எதுக்கு வந்தோமோ அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு, ஆனால் நம்ம உடனடியாக கிளம்பிடக்கூடாது, அப்படி கிளம்பிட்டோம்னா சண்முகத்துக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், அதனால நம்ம கூட ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பார்த்தோம்னா நேராக சண்முகம் வீட்டுக்கு போறாங்க. அப்போ அந்த பணத்தை வந்து ஒரு இடத்துல மறைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஒரு இடத்துல வந்து மறைச்சு வைக்கிறாங்க. அப்போ வந்து வீட்டுக்கு வரும்போது உடனே பரணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா நீ எங்க ஆத்தா போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் எங்கடி போவேன், கோயில் குளத்தை தவிர வேற நான் எங்க போறதுக்கு, அதான் உங்க அப்பா வீட்டுக்கும் போக முடியாது, அவன் தான் என் மண்டையை போட்டு உடைச்சிட்டானே, அதனால எங்க போறதுக்கு, இந்த வீட்லயே நான் எவ்வளவு நேரம் தான் வெட்டு வெட்டுன்னு உட்கார்ந்துருக்கிறதுக்கு, அதனால தான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படின்னு சொல்லவும், அப்படியா நீ இவ்வளவு நேரம் காணலன்னு உடனே ஒருவேளை நீ வீட்டுக்கு தான் போயிட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டேன் அப்படின்னு பரணி சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படி நான் போறதா இருந்தால் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டேன்னா என்ன, திரும்பவும் என்ன அடிக்க வர்றதுக்கு அவன், ஆனால் அதுக்காக நான் எத்தனை நாள் உங்க வீட்டில் இருக்க முடியும், என்னைக்குனாலும் ஒரு நாள் அவன் வீட்டுக்கு போய் தானே ஆகணும் அப்படின்னு பாண்டியம்மா சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த நேரத்துல கனி வாராங்க. கனியை பார்த்ததுமே பாண்டியம்மா நினைக்கிறாங்க, உன்னால தாண்டி எனக்கு ராஜயோகம் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியம்மா நினைக்கவும் அடுத்ததான் வந்து கனியை தூக்கிட்டு போறதுக்காக இவங்க எல்லாம் ஏற்பாடும் பண்றாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது, இது எல்லாம் பாண்டியம்மா போட்டு திட்டம்னு சொல்லிக்கிட்டு உண்மையை சண்முகம் கண்டுபிடிக்கும் போது அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, கனி அவங்க கிட்ட இருந்து எப்படி சண்முகமா பரணி காப்பாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.